ஜோயல் ஐயா கூட்டம் நடத்தும் போது சம்பவிப்பது பற்றியும் தாஸ் பாஸ்டர் கூட்டம் நடத்தும் போது சம்பவிப்பது பற்றியும் சில சொல்லுகிறேன். ஜோயல் ஐயா கூட்டம் நடத்தும் போது சபையாரின் குற்றங்களை சுட்டிக்காட்டி இப்படி இப்படி செய்ய வேண்டும் என்று உண்மையை சொல்லி திருத்தி கொண்டு வரும்படி ஒரு வழியாக பேசி ஒதுக்கி கொண்டு வருவார்கள். அப்போது சபையாரின் மனதில் இனியாவது நாம் சபை வளர எழுப்புதல் நடக்க பழைய உருட்டு புரட்டுகளை எல்லாம் தள்ளிவிட்டு திருந்தணும் என்று நினைத்து சற்று மனம் திரும்பி வருவார்கள். ஆனால் அதற்கு அடுத்த வாரம் தாஸ் பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும் போது சம்பவிப்பது என்னவென்றால், நாம் எல்லாரும் பரிசுத்தவான்கள், மற்றவர்கள் எல்லாரும் பாவிகள் என்று சாபமிட்டு பிரசங்கம் பண்ணுவார். அப்போது ஊழியர்களும் விசுவாசிகளும் தாஸ் பாஸ்டர் நாம் பரிசுத்தவான்கள் என்று சொல்லுகிறாரே, பின்னே நாம் பெருமை அடித்தால் என்ன, மற்றவர்களை அற்பமாக நினைத்து ஒடுக்கினால் தப்பில்லை என நினைத்து இதே பாணியை கை கொண்டு மீண்டும் பழைய பாணியை கை கொண்டு கெடுத்தார்கள், கெடுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இத்தனை காலமும் நாம் நன்றாகத்தானே இருக்கிறோம், தாஸ் பாஸ்டர் சொன்னது போல கேட்பதுதான் நல்லது என்று பழையது போல நினைத்து நடப்பார்கள், நடக்கிறார்கள். தாஸ் பாஸ்டரின் பிரசங்கம் இந்த ஆயக்காரனைப் போலவும் இல்லாததால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்றுள்ள பரிசேயனின் ஜெபத்தை போன்று சரியாக இருப்பதால் இந்த பிரசங்கம் சபையாரின் மனதில் நுழைந்து சபை ஒரு மனமாக வளர தடை உண்டாகிறது. ஜோயல் ஐயாவின் பிரசங்கமும் தாஸ் பாஸ்டரின் பிரசங்கமும் கூர்மையாக கவனித்தால் இதன் வித்தியாசம் நன்றாக புரியும். சபை ஏன் வளரவில்லை என்கிற உண்மையும் நன்றாக புரியும். இந்த உவமை எதற்கு பொருத்தமானது என்றால், மார்க்கு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களில் இயேசு இப்படி சொல்லுகிறார். ஒருவனும் கோடி துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான், இணைத்தால் அதனோட இணைந்த புதிய துண்டு பழையதை அதிகமாய் கிழிக்கும், பீறலும் அதிகமாகும். ஒருவனும் புது திராட்சரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டான், வார்த்து வைத்தால் புது ரசம் துருத்திகளை கிழித்து போடும், ரசமும் சிந்திப்போம், துருத்திகளும் கெட்டுப்போம். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும் என்றார். இப்படி பழைய வஸ்திரமாகிய தாஸ் பாஸ்டரோடு சேர்த்து ஒட்டு போட்டு பீறல் அதிகமாகி வருகிறது. பழந்துருத்திகளில் புது ரசத்தை வார்த்து வைத்து துருத்திகள் கிழிந்து புது ரசம் என்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் சபை கெட்டு போகிறது. இனியாவது இந்த ஆதி பெந்தெகோஸ்தே சத்திய சபை வளர சிந்தித்து செயல்படுங்கள் என்று கர்த்தருடைய நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.